அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலிலிருந்து ராஜகோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஓம் நமச்சிவாய. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய பேரருட் கருணையை வியந்து போற்றி அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று
ஹர மகாதேவ்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே என்று நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி இந்த காணொளியை கண்டுகளியுங்கள். எல்லாம் வல்ல பரம்பொருள் அண்ணாமலையார் உங்களுக்கும் அருளை வாரி வழங்கட்டும் என்று சொல்லி ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.